எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் வந்து நம்ம பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றி செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம செய்கிற குழம்பை விட இது ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்து ஈஸியாக வந்து நம்ம செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து அதில் பாதி மட்டும் நான் சேர்த்துருக்கேங்க. அது கூட 2 மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்திருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. பொட்டுக்கடலை வந்து நான் 4 பேர்த்துக்கு செய்யறதுனால 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ மசாலாவை எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்பு வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. கடாயில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சிட்டுங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரை பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி வந்து அரைச்சிட்டோம். அதோட பாதி வந்து நான் வந்து தாளிக்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருந்தேன். அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு புடலங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அது கூட வந்து நம்ம காய்க்கும் குழம்புக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம நல்லா வதக்கும் போதே காய் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் காரம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து கூட குறைய வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கு போகிறோங்க. காயும் இந்த மசாலா எல்லாமே நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டு கொஞ்சம் லேசாக வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வெங்காயம் வந்து பச்சையாக போட்டதுனால பச்சை வாசம் அடிக்கணும்னா நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. காய் வெந்து வர வரைக்கும் குழம்பு கொதிக்கும் போது உங்களுக்கு அந்த பச்சை வாசம்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. பொட்டுக்கடலை போட்டுக்கனால கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நல்லாவே தண்ணி விட்டுக்கோங்க. காயும் நமக்கு வெந்து வரணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் நல்லா தண்ணி மாதிரி குழம்பு வச்சுக்கோங்க. இதுக்கு புளியெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம தக்காளியோட புளிப்பே சரியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து சரியாக இருந்துச்சு. இதில் வந்து கடலை மாவு யூஸ் பண்ணி இட்லி சாம்பார், பூரி குருமா இதெல்லாமே நம்ம செய்வோங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்து பச்சை கடலையிலேருந்து அரைக்கிறதுனால கொஞ்சம் பச்சை வாசம் அடிச்சிட்ருக்கோம். நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா தான் அந்த பச்சை வாசம் இல்லாமல் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. அதுக்கு கடலை மாவுக்கு பதிலாக நம்ம வந்து பொட்டுக்கடலை யூஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பச்சை வாசம் இருக்காது, டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. மஞ்சள் தூள் வந்து நான் லாஸ்ட்டாக தான் போட்டேன். கொதி வரக்கு முன்னாடியே போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கொதி விட ஆரம்பிச்சிட்டேங்க. நான் மறந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுக்கோங்க. காயெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம சாதம், இட்லி, தோசைன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு எதுவுமே யூஸ் பண்ணாமல் சூப்பராக பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றி நம்ம புடலங்காய் குழம்பு செஞ்சுருக்குறோங்க. நான் வந்து சாதத்துக்கு தான் பரிமாறுறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.